ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 37வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள்.
நாம் பிறரோடு பேசிக்கொள்ளுகின்ற பொழுது உண்மையான காரியங்களை உறுதிப்படுத்துவதற்காக பல வழிமுறைகளை கையாளுவதுண்டு. சிலர் ஆணையிட்டுக் கொள்வார்கள். வேதவசனம் ஆணையிடும்படிக்கு நமக்கு இடம் கொடுக்கவில்லை. இயேசு சொல்லுகிறார், சத்தியம் பண்ண வேண்டாம் என்று. மனுஷர்கள் பல நேரங்களிலும் ஆணையிட்டுக் கொள்ளுவதற்காக தங்கள் வீட்டை பயன்படுத்துகிறார்கள். வீட்டின் மேல் ஆணையிடுகிறவர்கள், ஆலயத்தின் மேல் ஆணையிடுகிறவர்கள், பிள்ளைகள் மேலே, பெற்றோர் மேலே, படிக்கிற புத்தகங்கள் மேலே, பைபிளுக்கு மேலே, ஆண்டவர் மேலே, இப்படி பல விதங்களிலும் ஆணையிடுகிறதற்காக சில காரியங்களை பயன்படுத்துகிறார்கள். இயேசு இவைகள் எல்லாவற்றையும் வெறுக்கிறார். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதப்படி. எருசலேமின் மேலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். உன் சிரசின் மேலும் நீ சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு மயிரையாவது வெண்மையாகவும் கருப்பாகவும் மாற்ற உன்னால் கூடாதே என்று சொல்லுகிறார். தொடர்ந்து இயேசு சொல்லும் பொழுது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று. உண்மையானவைகளை உண்மையாக நாம் சொன்னாலே போதும், அதற்கு ஆணையிட்டு உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அநேகர் பொய்யாகவும் ஆணையிடுகிறார்கள். இது ஆண்டவரை விசனப்படுத்துகிற காரியம். பிள்ளைகளுடைய தலையின் மேலே கை வைத்து பொய்யாக ஆணையிடுகிறவர்கள், தங்கள் சொந்த வாகனங்கள் மேலே கையை வைத்து பொய்யாக ஆணையிடுகிறவர்கள், இப்படி அநேக வழிமுறைகளிலே பொய்களை ஜனங்கள் பேசுகிறார்கள். ஆகவே கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் எங்கேயும் ஆணையிட வேண்டாம், நீங்கள் உண்மையை பேசினால் மட்டும் போதும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாததென்றும் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நம்மை சற்று சிந்தித்து பார்ப்போம். அனுதின வாழ்க்கையிலே நாமும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுகிறவர்களாகத்தான் இருக்கிறோம். நாம் சொல்லுகிறது உண்மைதான் என்கிறதை பிறரிடத்திலே அதை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆனால் அதை ஆணையினால் அல்ல, உண்மையான வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தி அதை உறுதிப்படுத்தி கொள்ளுகிறதற்கு நாம் பழகி கொள்ளுவோம். பிறரையும் ஆணையிட்டு கொள்ளுகிறதற்கு நாம் தூண்டாதபடிக்கு அவர்களும் உண்மையை சொல்லுகிறதற்கு அவர்களை ஊக்குவிப்போம். ஆண்டவர் இவைகளிலே பிரியப்படுகிறார். வேதவசனங்களை வாசிக்கிறவர்களாகவும் கேட்கிறவர்களாகவும் மட்டுமல்ல, அவைகளை கை கொள்ளுகிறவர்களாகவும் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, உண்மையை பேசும்படிக்கு நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆணையிடுகிறதும் பொய்யாக ஆணையிடுகிறதும் நீர் வெறுக்கிற காரியங்களாயிருக்கிறபடியினால் நாங்களும் அவைகளுக்கு விலகி ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். உண்மையை மாத்திரம் உறுதியாக பேச எங்களுக்கு நல்ல மனதிடனை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.